அன்புள்ள Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ வே சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் தன் வரலாற்று நூலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? ஆக அந்த நூலிலே இன்றைய பதிவிலே அத்தியாயம் நூற்று பதினாறிலே உள்ள கம்பர் செய்தியும் சேதுபதி சம்மானமும் என்ற தலைப்பை கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். கம்பர் செய்தி என்ற தலைப்பிலே கம்பரை பற்றிய உண்மையான வரலாறு உவேசா காலத்திலேயே கிடைக்கவில்லை, செவி வழி செய்துதான் கிடைத்திருக்கிறது என்ற செய்தியை இங்கே குறிப்பிடுகிறார். சேதுபதி சம்மானம் என்ற தலைப்பிலே பாஸ்கர சேதுபதி அவர்கள் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை அவர் ஆண்டு கொண்டு வந்த கா காலத்திலே நவராத்திரி திருவிழா நடைபெற்ற செய்தியை இங்கே விவரித்திருக்கிறார். இந்த இரண்டையும் நாம் தொடர்ந்து பார்த்து இப்பதிவை நிறைவு செய்வோம். முதலில் உவேசா கூற்றிலேயே நான் ஆரம்பிக்கிறேன். பல வருஷங்களுக்கு முன் ஒரு நாள் திருவாவடுதுறை மடத்தில் ஆதீனத் தலைவர்களோடு பேசிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது தேரெழுந்தூரிலிருந்து ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருவர் வந்தார். அவ்வூரின் விசேஷங்களை பற்றி நான் அவரிடம் விசாரிக்கலானேன். அவர் மூலமாக கம்பர் பிறந்த ஊர் அத்தேரெழுந்தூரே என்று தெரிய வந்தது. திருவழுந்தூர் என்பதே அதன் இயற்பெயர். அதற்கு திருஞான சம்பந்தர் திருவாய மலர்ந்தருளிய தேவார பதிகம் ஒன்று உண்டு. அதில் அந்த ஊரை அழுந்தை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திருவாவடுதுறைக்கு வந்த ஸ்ரீ வைஷ்ணவர் அந்த ஊர் சிவாலயத்திலே எழுந்தருளியுள்ள சுவாமியினுடைய திருநாமம் வேதபுரீஸ்வரர் என்று சொன்னார். சிவாலயத்திலே தனியே மகாமகுடேஸ்வரர் என்ற மூர்த்தி இருக்கிறார். தீர்த்தத்தின் அதிஷ்டான தெய்வம் என்று பெரியவர்கள் சொல்வார்கள் என்றும் அவர் கூறினார். அப்போது அழுந்தை மாமறையோர் வழிபாடு செய் மாமட மன்னினையே என்ற தேவார பகுதி என் நினைவுக்கு வந்தது. திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற மூர்த்தி அந்த மகா மகுடேஸ்வரராகத்தான் இருக்க வேண்டும் என்று தோற்றியது. மாமறையோர் வழிபாடு செய் என்பதனால் அங்கே முற்காலத்தில் வேத கோஷம் நிரம்பி இருந்ததென்றும் வேதபுரி என்ற பெயர் அவ்வூருக்கு அமைந்தது பொருத்தம் என்றும் கருதினேன். கம்பர் பிறந்த ஊர் தேவாரம் பெற்ற தலமாக இருந்ததிலே காரணமில்லாத திருப்தி ஒன்று உவேசாவுக்கு ஏற்பட்டது என்று சொல்லுகிறார். கம்பர் காலத்திலே அந்த ஊரில் பழமறையும் கன்னித்தமிழும் சிறந்து விளங்கி இருக்கும் என்று கருதுகிறார். இப்படி சொல்லும் பொழுது நமக்கே மனதிலே ஒரு நினைவு என்ன வருகிறது என்றால், கம்பர் வடமொழியிலே இருக்கின்ற வான்மீகத்தை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார் என்றால் அவர் பிறந்த ஊரிலே வடமொழி பயில்வதற்கான வாய்ப்பும் தமிழ் பயில்வதற்கான வாய்ப்பும் இருந்திருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. ஆக வடமொழியை நன்கு கற்று அந்த வான்மீக ராமாயணத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய தமிழ் மொழிக்கு ஏற்றவாறு கம்பர் எழுதியிருக்கிறார் என்று இந்த இடத்தில் நமக்கு சிந்திக்க தோன்றுகிறது. ஆக கம்பரை பற்றி பல செய்திகள் இருந்தாலும் அந்த செய்திகளெல்லாம் உண்மையான வரலாறா என்று நாம் அறிந்து கொள்ள முடியவில்லை. அதை உவேசாவுடைய கூற்றிலே படிக்கிறேனே. கம்பரை பற்றிய செய்திகள் பல தமிழ்நாட்டில் வழங்கி வருகின்றன. அவரை பற்றிய தனிப்பாடல்கள் பலவும் உண்டு. அஷ்டாவதானம் வீராசாமி செட்டியார் தாம் இயற்றிய வினோதரச மஞ்சரியிலே தனிப்பாடல்களையும் கர்ண பரம்பரை செய்திகளையும் பிணைத்து படிப்பதற்கு இனிமையாக இருக்கும்படி கம்பர் வரலாற்றை எழுதிவிட்டார். ஆனால் சரித்திர உண்மை எவ்வளவு என்பது வேறு விஷயம் அப்படின்னு சொல்றார். அடுத்து கம்பராமாயண சிறப்பு பாயிரங்கள் இருந்தும் தனிப்பாடல்கள் இருந்தும் கம்பரை பற்றி என்ன தெரிய வருகிறது என்றால், கம்பர் திருவழுந்தூரில் பிறந்தவர். அவர் உவச்சர் குடியினர். அவரை போற்றி பாதுகாத்தவர் சடையப்ப வள்ளல் என்ற வேளாளர். அவ்வள்ளல் வெண்ணெய்நல்லூர் என்ற ஊரை சார்ந்தவர் என்பன போன்ற செய்திகள் மட்டுமே தெரிய வந்தது. ஆனால் அந்த தேரெழுந்தூரை பார்க்க வேண்டும் என்ற அவாவும் உவேசாவுக்கு வந்ததாம். அதே போல சடையப்ப வள்ளல் வாழ்ந்த ஊராகிய திருவெண்ணைநல்லூரையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் வந்ததாம். அதற்கு உரிய காலமாக அந்த கதிர்வேய் மங்கலம் என்று சொல்லக்கூடிய ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்ட செய்தியை சொல்லுகிறார். தஞ்சாவூரிலே பிரபல வக்கீலாக இருந்தவரும் உவேசாவிடம் பேரன்பு கொண்டவருமான கே கல்யாண சுந்தரையர் தம்முடைய ஊராகிய கதிராமங்கலத்தில் ஒரு புது வீடு கட்டி ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் ஜூன் மாதம் கிரகப்பிரவேசம் வைத்திருக்கிறார். அவசியம் அந்த விசேஷத்துக்கு வர வேண்டும் என்று உவேசாவுக்கு அழைப்பு கொடுத்ததுனால அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு உவேசா அந்த ஊருக்கு போயிருக்கிறார். அந்த ஊருக்கு அருகிலே தான் கம்பர் பிறந்த ஊர் இருக்கிறது. ஆக அந்த ஊரையும் பார்த்துவிட்டு சடையப்ப வள்ளல் பிறந்த ஊராகிய வெண்ணெய்நல்லூரையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்ததாம். ஆகையினாலே அந்த இடத்தை அடைந்து, அதாவது கதிர்வேய் மங்கலத்திலே அந்த பிரபல வக்கீலுடைய இல்லத்தினுடைய கிரகப்பிரவேசத்திலே கலந்து கொண்டு பின்பு என்ன செய்திருக்கிறார் என்றால், அங்கிருந்து புறப்பட்டு கம்பர் பிறந்த ஊராகிய தேரெழுந்தூருக்கு போயிருக்கிறார். அடுத்து அந்த திருவெண்ணைநல்லூருக்கும் போயிருக்கிறார். அங்கே சென்று அந்த ஊரையே என்ன சொல்லுகிறார்களாம், சடையப்ப பிள்ளை கிராமம் என்ற அன்றைக்கும் சொன்னார்களாம் உவேசா அவர்கள் சென்ற காலத்தில். அதில் அறுபது அறுபது வேலி அங்கே இருக்கிறதாம். அறுபது வேலி என்பது வேலி என்பது அங்கே வழங்கக்கூடிய அந்த நில அளவை பெயர் அது. அங்கே ஒரு குளம் உண்டு. அந்த கரையிலே விஷ்ணுனுடைய விக்கிரகம் ஒன்று இருந்தது. ஆக அதனால தான் கம்பர் இந்த பாட்டை பாடியிருப்பார் என்று கற்பனையாக சொல்லுகிறார் உவேசா. மோட்டு எருமை வாவி புக முட்டு வரால் கன்றென்று வீட்டளவு பால் சொரியும் வெண்ணையே என்ற பாட்டிலே கூறப்பெறுகின்ற அந்த வாவி அதுதான் என்று சொன்னார்கள். இந்த பாடலுக்கு என்ன பொருள் என்றால், அங்கே இருக்கின்ற அந்த குளத்திலே எருமை உள்ளே சென்று மேய்ந்து கொண்டிருக்கிறதா. அப்போ வரால் மீன் அதனுடைய காம்பிலே சென்று முட்டுகிறதா அந்த பசு அந்த எருமை மீது. முட்டிய உடனே தன் கன்றுதான் என்று நினைத்து கொண்டு அந்த எருமை பால் சொரிந்ததான். அப்படிப்பட்ட வெள்ளை வெண்ணெய் நல்லூர் என்று சொல்லுவது இந்த குளம்தான் என்று சிலர் சொன்னார்கள் என்று சொல்லுகிறார். அப்புறம் கதிராமங்கலத்தில் இருக்கிற சிவாலயத்துக்கு போயிருக்கிறார். அங்கே உள்ள ஒரு விநாயகரை தரிசிக்கும் பொழுது பீடத்தில் ஏதோ எழுதியிருப்பதை பார்த்தார். அதில் வெண்ணெய்நல்லூர் பிள்ளையார் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. மாயூரத்திலிருந்து தஞ்சைக்கு செல்லும் சாலையில் அந்த விக்கிரகம் இருந்ததென்றும் பாதுகாப்பின் பொருட்டு அதனை கொணர்ந்து ஆலயத்தில் வைத்தார்கள் என்றும் அங்கே கேள்விப்பட்டிருக்கிறார். பின்பு எல்லாவற்றையும் கண்டும் கேட்டும் இன்புற்று கம்பரது நினைவிலேயே ஊறியவராக கும்பகோணத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். கம்பராமாயணத்தை படித்து படித்து இன்புற்ற அவருக்கு கம்பர் வரலாற்றை பற்றிய புதிய புதிய செய்திகள் கிடைத்ததிலே மகிழ்ச்சி ஏற்பட்டது என்று சொல்லி கம்பர் செய்தி முடிக்கிறார். பின்பு நவராத்திரி விழாவிலே பாஸ்கர சேதுபதியினுடைய அழைப்பை ஏற்று அங்கே சென்ற விவரத்தை விவரமாக சொல்லுகிறார். அதை அப்படியே சொல்லுகிறேன். அந்த வருஷம் நவராத்திரி விழாவுக்கு வர வேண்டும் என்று நான் ராமநாதபுரம் ஸ்ரீ பாஸ்கர சேதுபதியிடமிருந்து எனக்கு அழைப்பு கடிதம் வந்தது. இந்த இடத்துல ஒரு இடைப்புற வரலா ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த பாஸ்கர சேதுபதி தான் விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்புவதற்கு பொருளுதவி செய்தவர் என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்போ உவேசா அது என்ன சொல்லுகிறார் என்று தொடர்ச்சியாக சொல்லுகிறேன். நான் காலேஜில் பத்து நாட்கள் விடைபெறு விடுமுறை பெற்று கொண்டு புறப்பட்டு மதுரையில் இறங்கி மாட்டு வண்டியில் ராமநாதபுரம் சென்றேன். வழியில் பல வண்டிகள் தாங்க முடியாத பண்டங்களை ஏற்றி கொண்டு சென்றன. பார மிகுதியால் பல அச்சு முறிந்தன. எல்லாம் ராமநாதபுரத்தை நோக்கி செல்வதை அறிந்து நவராத்திரி விழாவின் சிறப்பை ஒருவாறு ஊகித்து கொண்டேன். இத்தமிழ்நாட்டிலிருந்தும் வேறு நாடுகளிலிருந்தும் நூற்றுக்கணக்கான வித்வான்கள் வந்திருந்தார்கள். தமிழ்நாட்டு கணவான்களில் ஒருவர் பாக்கி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஊர் தாங்காத கூட்டம் கூடியிருந்தது. பண்டங்களின் விலையெல்லாம் பன்மடங்கு ஏறிவிட்டது. இதுக்கு என்ன காரணம்? சேதுபதி மன்னர்களின் குலதெய்வமாகிய ராஜே ராஜராஜேஸ்வரி அம்பிகைக்கு ஆயிரத்தெட்டு சங்க சங்கம் வைத்து, சங்கம் என்று சொன்னால் சங்குகள், ஆயிரத்தெட்டு சங்குகள் வைத்து அபிஷேகம் நடைபெற்றது. பூஜை முதலியன மிக விரிவாக நிகழ்ந்தன. மேள கச்சேரி, சங்கீத விணிகைகள் முதலியவற்றுக்கு கணக்கே இல்லை. சம்ஸ்கிருத வித்வான்களின் சபையும் தமிழ் பண்டிதர்களின் சபையும் நடந்தன.
மகா வைத்தியநாத ஐயர் அப்போது தேச அசௌக்கியமாக இருந்தமையால் வரவில்லை. அவர் தமையனார் மாத்திரம் வந்திருந்தார். இரட்டையரைப் போல அவ் இருவர்களை ஒருங்கே பார்த்து பழகிய எனக்கு ராமசாமி ஐயரை தனியாக பார்த்தபோது உயிரில்லாத உடம்பை பார்ப்பது போல இருந்தது. அப்பொழுது உடனே உவேசா பக்கத்தில் சென்று, தங்கள் சகோதரர் வரவில்லையே, தேச அசௌக்கியம் கடுமையாக இருக்கிறதோ அப்படின்னு கேட்டாராம். ஆம், அந்த பிரணார்த்திகரர் திருவருள் என்ன செய்கிறதோ, நான் கூட வருவதாக இல்லை, வைத்துதான் போய்விட்டு வா என்றான். பலகாலமாக பழகியிடம், அதனால் வந்தேன் என்று அவர் சொன்னதாக சொல்லுகிறார். அப்புறம் உவேசாவுக்கு தனியாக இருப்பிடம் தந்தார்கள் என்ற செய்தியை இப்படி விவரிக்கிறார். எனக்கு தனியே ஜாகை திட்டம் செய்திருந்தார்கள். பல வித்வான்களை ஒருங்கே சந்திக்கும் சந்தர்ப்பம் அந்த மாதிரி ஏற்படுத்தியது மிகவும் அரிது. சிலப்பதிகாரம் முடிவு பெற்ற சந்தோஷத்தை வித்வான்களும் அன்பர்களும் என்னிடம் தெரிவித்து பாராட்டினார்கள். நீங்கள் கொடுத்திருக்கிற நூல் வரிசையை பார்த்தால் மலைப்பாக இருக்கிறதே, அடுத்தபடி என்ன செய்ய ஆரம்பிக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார்கள். உடனே உவேசா பதில் சொல்லியிருக்கிறார். மணிமேகலை இருக்கிறது, புறநானூறு இருக்கிறது, பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, அகநானூறு, நற்றிணை இவைகளெல்லாம் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக வெளியிட வேண்டும் என்று சொன்னேன். இன்னதை தொடங்குவதென்று நிச்சயம் அப்பொழுது எனக்கு ஏற்படவில்லை. சிறுவயல் ஜமீன்தாராகிய முத்துராமலிங்க தேவருடனும் பாலவநத்தம் ஜமீன்தாரும் பொன்னுச்சாமி தேவருடைய குமாரருமாகிய பாண்டித்துரை தேவருடனும் நெருங்கி பழகி அவர்களோடு உரையாடக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு அப்போது கிடைத்தது. முத்துராமலிங்க தேவர் பாஸ்கர சேதுபதிக்கு பாட்டனார் முறையினர். மேலே நான் வெளியிடும் நூல்களுக்கு பொருள் உதவி செய்வதாக அவர் வாக்களித்தார். அங்கே இருந்த பத்து நாட்களும் பொழுது போனதே தெரியவில்லை. சேதுபதியினுடைய உபசாரமும் சாதுரிய வசனங்களும் கொடைப்பெருமையும் எனக்கு வியப்பை உண்டாக்கின. அந்த விழாவுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாயிற்று என்று தெரிந்தது. வித்வான்கள் சேதுபதியை பலபடியாக வாழ்த்தி பாடல்களை கூறினர். நானும் சில செய்யுட்களை சொன்னேன். விண்ணில் சிறந்திடு பார்க்கரர் போல் விரும்பும் இந்த மண்ணில் சிறந்துயர் பார்க்கர பூபதி வாழியவே. இந்த ரெண்டு அடிகள் மட்டும்தான் எனக்கு நினைவில் இருக்கிறது என்று உவேசா சொல்லுகிறார். அப்புறம் சேதுபதியிடம் விடைபெற்று கொண்டு சென்றபோது அவர் எனக்கு இரண்டு உயர்ந்த சாதராக்களை போர்த்தி, சாதரான்னா சால்வை, சால்வைகளை போர்த்தி, தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு நான் வருவேன், அப்பொழுது அவகாசமாக உங்களோடு பேசி உங்கள் தமிழ் பணிக்கு வேண்டி உதவி செய்வேன் என்று பாஸ்கர சேதுபதி உவேசாட்ட சொன்னாராம். புறப்படும் பொழுது தானாதிகாரி என்னுடைய வழிச்செலவுக்கும் படிச்செலவுக்குமாக ரூபாய் நூறு அளித்தாராம். அப்போ நூறு ரூபாங்கிறது பெரிய தொகை அது. நான் கும்பகோணம் வந்து என் தாய் தந்தையருக்கும் அன்பர்களுக்கும் அந்த சாதராக்களை காண்பித்தேன். யாவரும் மகிழ்ந்தனர்.
பிறகு அந்த சாதராக்களை எடுத்துக்கொண்டு திருவாவடுதுறைக்கு போய் அம்பலவான தேசிகரிடம் காட்டினாராம் உவேசா. ஆ, மிக உயர்ந்த சம்மானம், தங்கள் தகுதியை அறிந்து செய்த சிறப்பு இதுன்னு சன்னிதானம் பாராட்டியிருக்காங்க. இந்த ஆதீன சம்பந்தம் இல்லாவிட்டால் எனக்கு என்ன மதிப்பு இருக்க போகிறது என்று உவேசா பணிவா சொல்லியிருக்கிறார். உடனே அவர் கேட்டிருக்கிறார் சன்னிதானத்திட்ட, இவை இரண்டு என்ன விலை வரும் அப்படின்னு கேட்டாராம். முந்நூறு ரூபாய்க்கு மேலே இருக்கும் அப்படின்னாராம் அம்பலவான தேசிகர். இந்த துப்பட்டாவினால் எனக்கு என்ன பிரயோஜனம், இவற்றை இங்கேயே கொடுத்து விடலாம் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். என்ன அப்படி சொல்லுகிறீர்கள்? ஒரு பெரிய சமஸ்தானத்தில் பெற்ற மரியாதை பத்திரமாக நீங்களே பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னாராம். ஆனால் என்ன பாருங்க, இந்த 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 நிகழ்ச்சியை கேட்கும்போது உண்மையிலே நெஞ்சமெல்லாம் நெகிழ்கிறது பாருங்க. சிலப்பதிகாரம் அச்சிட்டதனால் ஏற்பட்ட சிரமம் இருக்கிறது, அதை தீர்க்க எனக்கு வழி இல்லை. இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்? தமிழ்த்தாயின் திருப்பணியினால் வந்த கௌரவம் இவை, ஆகையால் இவற்றை மீட்டும் அதற்கே உபயோகப்படுத்துவதுதான் நியாயம் என்றேன். உடனே அம்பலவான தேசிகருக்கு நான் அவற்றை கொடுத்து விடுதலே மனம் இல்லாவிட்டாலும் என் குறிப்பை அறிந்து மடத்திலேயே அவற்றை எடுத்துக்கொண்டு அவற்றின் விலையாக ரூபாய் முந்நூறு எனக்கு அளிக்கச் செய்தார். அந்த தொகையை பெற்று சிலப்பதிகார பதிப்பினால் அப்போது இருந்த கடன் தொல்லையினின்றும் நீங்கினேன். நினச்சி பாருங்க அதை. ஆக முந்நூறு ரூபா கடனை தீர்ப்பதற்கு அவர் பெற்ற கௌரவமே உதவி செய்திருக்கிறது. ஆக கடன் தீர்த்த சந்தோஷத்தில் தமிழ் நூல் பதிப்பை பற்றி யோசிக்கலானேன். பல நூல்கள் என் கையில் இருந்தாலும் மணிமேகலையும் புறநானூற்றையும் அதிகமாக ஆராய்ந்து வந்தேன். அவை இரண்டினுள்ளும் புறநானூற்றில் பாதிக்கு மேல் பழைய உரை இருந்தது, மணிமேகலைக்கு உரை இல்லை. அன்றியும் அது பௌத்த சமய சம்பந்தம் உள்ளது. எது மணிமேகலை? அச்சமய நூல் கருத்துக்கள் நான் முற்றும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அந்த நிலையிலே புறநானூற்றையே முதலில் அச்சிடலாம் என்று முடிவுக்கு வந்தேன். இடையிலே திருப்பெருந்துறை கட்டளை விசாரணை ஸ்ரீ சுப்பிரமணிய தம்பிரான் பிள்ளை அவர்கள் இயற்றிய அந்த ஸ்தல புராணத்தை வெளியிட வேண்டும் என்று விரும்பினமையால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷ இறுதியிலே அதனை முதலில் வெளியிட்டேன். குறிப்புரை முதலியவற்றை எழுத வேண்டும் என்ற விருப்பம் இருந்தும் விரைவில் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அந்த தம்பிரானுடைய வற்புறுத்தலினாலே மூலத்தை மட்டும் வெளியிட்டேன். மேலே புறநானூற்றை ஆழ்ந்து ஆராயத் தொடங்கினேன் என்று சொல்லி இதை நிறைவு செய்கின்றார். அடுத்த அத்தியாயம் புறநானூற்று ஆராய்ச்சி, அதை அடுத்து காண்போம் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.